அண்ணாமலைக்கு ஆதரவாக pazhakaruppaiya தெரிவித்த ஒற்றை வார்த்தை. தமிழ்நாடு தன்னுரிமை கழக கட்சித் தலைவர் pazhakaruppaiya அரசியலில் முக்கிய தலைவர்களில் ஒருவராக பயணித்தவர். காரைக்குடியை பூர்வீகமாக கொண்டவர் pazhakaruppaiya. அரசியல் வாழ்க்கையில் திமுக, அதிமுக, மதிமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியில் பயணித்தவர். தமிழக அரசியல்வாதியும் எழுத்தாளரும் நடிகரும் ஆவார். இவர் தமிழ்நாடு மாநிலத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆவார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் அதிமுகவின் சார்பாக சென்னை மாவட்டத்தின் ஒரு பகுதியான துறைமுகம் தொகுதியில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று பதினான்காவது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உறுப்பினரானார். அதன் பிறகு கமல்ஹாசனின் மக்கள் நீதி மையத்தில் பயணித்து வந்தார். அதன் பிறகே தமிழ்நாடு தன்னுரிமை கழக கட்சி தொடங்கி அதன் மூலம் அரசியலில் பயணத்தை தொடங்கினார். அந்த வகையில் pazhakaruppaiya அரசியல் குறித்து கருத்துக்களை பொதுவெளியில் பேசி வருகிறார். அவர் பேசுவது சரி தவறு இருந்தாலும் அவரின் கருத்துக்களை எடுத்துக்கொள்வதற்கும் பின்பற்றுவதற்கும் சிலர் இருக்கின்றனர். தொடர்ந்து திமுக ஆட்சி குறித்து விமர்சனம் மேற்கொண்டு வரும் அவர் பாஜக மாநில தலைவர் annamalai குறித்த ஆதரவு தகவலை பகிர்ந்துள்ளார். annamalai மீது வழக்கு பதிய அரசு முன்வந்துள்ளதாக சமீபத்தில் தகவல் வெளியான நிலையில் pazhakaruppaiya அவர்கள் சமீபத்தில் T N news twenty four YouTube சேனலுக்கு பேட்டி அளித்துள்ளார். அப்போது annamalai மீது வழக்கு பதிய இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அது குறித்து பதிலளித்த pazhakaruppaiya, அண்ணா முன்பு இப்படி ஒரு தகவலை பகிர்ந்தார், அதனை மீண்டும் annamalai நினைவுபடுத்தினார், அதனால் வழக்கு பதிவதா? வரலாற்றை சொன்னால் வழக்கு என்றால் என்ன ஆட்சி நடக்கிறது? எதிர்த்து கேள்வி கேட்டால் வழக்கு என்பது மிக மோசமான ஆட்சி என்று அண்ணாமலைக்கு ஆதரவாக பதிலளித்துள்ளார். இந்நிலையில் அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது.
அண்ணாமலைக்கு ஒரு மத விரோத வழக்கு ஒன்று போட்டிருக்கிறார்கள். இது அண்ணா பேசியது. அண்ணா அன்றைக்கு மூட நம்பிக்கையை எதிர்த்து பேசினார். உமையவள் அண்ணன் நேரில் வந்து பால் கொடுப்பாளா என்று அவர் கேட்டார். இதை முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்லி கண்டித்தார் என்றால், வெளியே எங்கு வேண்டுமானாலும் இவர்கள் பேசினார்கள், அதை முத்துராமலிங்க தேவர் கண்டிக்கவில்லை. கோவிலுக்குள் வந்து பேசுகிறாயே, கோவிலுக்குள் எதற்கு இவர்கள் வந்து பேச வேண்டும் என்று அவர் கேட்டார். கோவிலுக்குள்ளேயே வந்து உமையவள் வந்து நேரடியாக பால் கொடுப்பாள் என்றெல்லாம் நக்கல் செய்கிறார் அண்ணாதுரை என்று சொல்லி அவர் பேசினார். கோவிலுக்குள் நடந்ததினால் தான் அந்த சிக்கலுக்குரியதாக ஆனது. பிறகு அண்ணா அதை விட்டு விட்டார். அதோடு அது முடிந்தது. இப்பொழுது அண்ணாமலையின் மீது இதை எடுத்து சொன்னார் என்பதற்காக என்ன பெரிய குற்றம்? நடந்த நிகழ்ச்சியை எடுத்து சொல்வது ஒரு வரலாற்று செய்தி. அந்த வரலாற்று செய்தியை எடுத்து சொன்னதின் மூலம் என்ன பகை இங்கே உண்டாக்கிவிட்டது? ஆனால் இந்த அண்ணாமலையின் மீது இப்போது வழக்கு போடுவதற்கு என்ன இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். இன்னமும் நாம் குதிரை சிலையின் மீது ஒருவனை ஏற்றி வைத்திருக்கிறோம்.
அவன் வெள்ளைக்காரன் தான். அன்றைக்கும் நாம் அந்த சிலையை எடுக்கவில்லை. ஏனென்றால் அவன்தான் ரயத்துவாரி முறையை ஒழித்தவன். இந்திய விவசாயிகளுக்கு ஒரு நன்மை ஒருவனால் ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் அவனால் ஏற்பட்ட நன்மைதான். ஆகவே நான் சொல்கிறேன், சிறந்ததை போற்றுகிற தன்மை உங்களுக்கு இல்லாவிட்டால் சிறந்தது வளராது. நல்லவர்கள் உங்களுக்கு கிடைக்க மாட்டார்கள். அறம் சார்ந்தவன், நல்லவன், படி அறிவுள்ளவன், மக்களை நேசிக்கின்றவன், தீமை செய்ய அஞ்சுகின்றவன், நேர்மையின்படி நடப்பதை வாழ்க்கை முறையாக கொண்டவன் ஒருவன் எந்த நாட்டானாக இருந்தால் என்ன, எந்த மொழியினனாக இருந்தால் என்ன? ஆக இங்கே Annamalai யின் மீது வழக்கு, சவுக்கு சங்கரின் மீது வழக்கு. நான் சொல்கிறேன், இங்கே எதிர்கட்சி இந்த அதிமுகவில் என்ன செய்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. நம்முடைய Edapadi க்கு இன்றைக்கு செங்கோட்டையன் வருவாரா, அவர் வருவாரா என்றெல்லாம் பேசுகிறார்கள். இல்லை என்று மறுப்புகளெல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு. ஆகவே இதெல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு நல்ல தலைவன் எது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போதும் சிறப்பாக நடத்த வேண்டும், எதிர்கட்சியாக இருக்கிற போதும் அவனுடைய ஸ்ட்ராட்டஜி சரியாக இருக்க வேண்டும். ஆளுங்கட்சியாக இருந்தபோது ஸ்டாலினை விட பரவாயில்லாமல் ஆண்டார் நம்முடைய Edapadi. ஆனால் அதே சமயத்தில் எதிர்கட்சியாக ஆகின்ற போது ஒரு காரியத்தை முழுமையாக செய்ய Edapadi க்கு தெரியவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் இவ்வளவு குளறுபடியாக இருக்கிறது. இந்த ஸ்டாலின் எதிர்ப்பார் இல்லை என்பது போல கருதி கொண்டு இன்றைக்கு இந்தியா வெற்றி பெறுகின்ற நிலையை நோக்கி வருகிறது என்ற ஒரு கருத்து மக்களிடையே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நானூறு பேர் வெல்லுவோம் என்று சொன்னார்கள். கடைசியாக இன்றைக்கு இருநூறு பேர், இருநூத்தி இருபது பேர் வெல்வதே கடினம் என்று கருதுகின்ற நிலைமை அவர்கள் தரப்பிலேயே ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் விடாமல் நம்முடைய மோடி சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய ராகுல் காந்திக்கு என்ன வயசோ அத்தனை இடங்களைத்தான் பாராளுமன்றத்தில் அவர் பெறுவார் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வயசு நாற்பத்தாறு நாற்பத்தேழாக இருக்கலாம். ஐம்பதுக்குள் தான் அவர் பெறுவார் என்பது அவருடைய கணிப்பு.